ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிமேல் Subscribe பட்டனே கிடையாது யூடியூப்பில். நான் இங்கே ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்கள். Subscribe பட்டனுக்கு பதிலாக Subscribe Plus Button கொடுத்துருக்காங்க யூடியூப். அதாவது கிரியேட்டர் இன்சைடரில் இன்றைக்கி தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது நேற்று அப்டேட் பண்ணியிருக்காங்க, நம்ம இன்றைக்கி வீடியோ போடுறோம். என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேர், இப்போ நான் ஜாயின் பட்டன் மெம்பர்ஷிப்பை எனபிள் பண்ணி வச்சுருக்கேன், ஓகேங்களா? இப்போ யாராவது ஒருத்தவங்க நம்ம சேனலில் தெரியாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. சில பேர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுவாங்க, சில பேர் மாற்றி ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணிடுவாங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பட்டனும் ஜாயின் பட்டனும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதுனால ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணாங்கன்னா அவங்கள பணம் கட்ட சொல்லும். பே பண்ணால் தான் ஜாயின் பட்டனில் மெம்பர்ஷிப்பில் எனபிள் ஜாயின் பண்ண சொல்லும். ஸோ நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா வந்து, ஓஹோ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணணும் இந்த சேனலை அப்படின்னா வந்து பணம் கட்டணும் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ Subscribe Plus Button கொடுத்துட்டாங்க. ஒரு தடவை ப்ரெஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் ஆயிரும். ரெண்டாவது தடவை அதை ப்ரெஸ் பண்ணாங்கன்னா ஜாயின் பட்டனில் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல அப்டேட் தான். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து மாற்றி ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கட்டுங்க, ஆயிரம் ரூபா கட்டுங்க, ஐநூறுரூவா கட்டுங்கன்னு வரும். இதனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் போயிடுவாங்க, ஐயோ இந்த சேனலுக்கு போய் காசு கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இப்படி ஒரு மெத்தடு கொண்டு வந்திருக்காங்க. உங்கள் சேனலுக்கு Subscribe Plus Button வரணும் அப்படின்னா உங்கள் சேனல் மானிட்டைசேஷன் ஆயிருக்கணும், மெம்பர்ஷிப்பை நீங்கள் எனபிள் பண்ணி வச்சுருக்கணும். அப்போ தான் அந்த Subscribe Plus Button வரும். இல்லாட்டி வெறும் Subscribe Button மட்டும்தான் காமிக்கும் எப்போதும் போல், ஓகேங்களா? அதனால் ஒரி பண்ணிக்க வேணாம். உங்கள் சேனலுக்கு மானிட்டைசேஷன் ஆன சேனலாக இருந்தால் Subscribe Plus Button வந்துருச்சா இல்லையாங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் உங்கள் சேனல்லே நீங்கள் பார்த்தீங்கன்னா வராது, வேறு ஏதாவது சேனல்லேருந்து உங்கள் சேனலில் பார்த்தீங்கன்னா அது வரும். உங்கள் சேனலுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வேணும், ஒன் மந்த்துக்குள்ளே உங்கள் சேனலை மானிட்டைசேஷன் பண்ணணும் அப்படின்னா எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணு அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அதற்கான டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். பெய்ட் சர்வீஸ், ஓகேங்களா? பணம் கட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் யூடியூப் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி.